கண நிரப்பிக்கான டிமார்கனின் விதி. முதல் விதி, ஏ சேர்ப்பு B the whole dash equal to A dash வெட்டு பி டேஷ். இப்போ இதுக்கு எப்படி நம்ம வெண்படம் வரையலாம், அதே மாதிரி வெண்படத்தை குறித்து எப்படி வெண்படத்தில் நம்ம குறிக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல் வெண்படம் எப்படி வரைகிறது, அதுக்கு எப்படி படம் வரையணுன்றதை முதல் தெரிஞ்சுக்கோ. அதுவே ரொம்ப தடுமாறுறீங்க. என்ன பண்ணால் முதல் ரெண்டாக பிரிச்சுக்கோ, இடக்கை பக்கம் வலக்கை பக்கம்னு.
H S R H S
LHS RHS போட்டுக்கோ. போட்டுக்கிட்டு ஸ்கேலை எடுத்து என்ன பண்ணு, இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, மறுபடி இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, மறுபடி இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று.
இங்கே ஒரு
ஸ்கேலை வச்சுக்கோ, இந்த கேப் மட்டும் கொஞ்சம் விட்டுக்கோ. அடுத்தது இங்கே ஒன்று, இன்னொரு படம் எக்ஸ்ட்ரா. இடக்கை பக்கத்துக்கு ரெண்டு வரணும், வலக்கை பக்கத்துக்கு மூணு. மறுபடியும் ஸ்கேல் அப்படி நேராக வச்சுக்கோ. வச்சு என்ன பண்ணிக்கோ, இதை ஜாயின் பண்ணிக்கோ. சரியா? நான் கொஞ்சம் ஸ்கேல் இல்லாத போடுறதுனால இதாக இருக்குது, உனக்கு ஸ்கேல் இருக்கிறதுனால ஈஸியாக இருக்குது. சரியாப்பா? அடுத்தது என்ன பண்ணணும்னா, இப்படி சேர்த்துட்டு எல்லாரும் பேர் எழுதாத விட்டுறீங்க. இது என்ன கணம்? அனைத்து கணம்.
ஆணை
அதனால நீ வந்து இந்த யூவை மறக்காத போட்டு. அடுத்தது என்ன கணம் வேணும் நமக்கு? ஏ. அதனால இந்த வட்டம் போட்ட உடனே என்ன பண்ணிக்கோ நீ ஏ.
ஏ பி
அடுத்த வட்டம் போட்ட உடனே பி, அதே மாதிரி ஏ. அடுத்தது இது போட்ட உடனேயே பி.
பி
இப்படி எழுதிக்கோ. முதல் இதை போடு, அதுக்கப்புறம் நம்ம கணக்கு செய்யலாம். சரியா? அதனால இப்போ இது ஏ, இது பி. இப்போ என்ன ஆகுதுன்னா, எல்லாரும் வெண்படம் கரெக்டாக போட்டுறீங்க. ஆனால் இந்த ஏ பி அனைத்து கணமெல்லாம் எழுதாத இருக்கிறதுனால உனக்கு மதிப்பெண் போயிடும். இப்போ இதை எப்படி செய்யலாம் அப்படின்றத பாரு. ஃபர்ஸ்ட் என்னது, இடதுகை பக்கத்தை எடுத்துக்கோ. முதலாக நீ இடதுகை பக்கம் எடுத்துக்கணும். ஏ சேர்ப்பு பி, ஏ சேர்ப்பு பி.
சேர்ப்பு பி
முதல் என்ன பண்ணு, இதுக்கு ஒரு அவுட்லைன் ஒன்று போடு. இப்படி ஒரு, இப்போ இது ஏ சேர்ப்பு பி. எங்க ஏ சேர்ப்பு பி? உள்ளுக்குள்ள ஏவையும் பியையும் நம்ம என்ன பண்றோம், சேர்க்கிறோம்.
உள்ளுக்கு சேர்க்கிறோம்.
அடுத்தது என்னன்னா ஏ சேர்ப்பு B the whole dash.
சேர்ப்பு B whole Dash
அப்ப என்ன பண்ணணும், அதே மாதிரியே முதல் அவுட்லைன் போடு. ஏ சேர்ப்பு பிக்கு அவுட்லைன் போட்டு ஏ சேர்ப்பு பியை தவிர மற்ற அனைத்தும்.
தவிர மற்ற அனைத்தும்
அந்த வார்த்தை வந்து மனசுக்குள்ள இருந்தா உனக்கு தப்பே வராது.
வராது.
அடுத்தது பாரு, ஏ டேஷ். ஏ டேஷ்னா ஏவை தவிர, அதனால ஏல ஒரு ரெண்டு சுத்து சுத்து, தப்பே கிடையாது.
தவிர
ஏவை தவிர மற்ற அனைத்தும்.
மற்ற அனைத்தும்.
அடுத்தது பி டேஷ். பியை தவிர, புரியுதா?
தவிர
பியை தவிர மற்ற அனைத்தும்.
மற்ற அனைத்தும்.
அடுத்தது என்னது, ஏ டேஷ். ஏ சேர்ப்பு பி the whole dash.
Whole dash
இங்க சேர்ப்பு வரும்பொழுது இங்க டேஷ் ஹோல் டேஷ் வருதா, இங்க தனித்தனியா பிரியுதா? அப்ப ஏ டேஷ் வெட்டு, சேர்ப்பு வந்தா என்ன வரணும், வெட்டு.
வெட்டு பி வெட்டு.
ஏ வெட்டு இப்போ என்ன வரணும்னா இது ரெண்டுக்கும் பொதுவா இருக்கக்கூடிய பகுதி, ஏ டேஷுக்கும் பி
வெட்டு B dash. பி டேஷ்க்கும் பொதுவாக இருக்கக்கூடிய பகுதி.
படிக்கிற குழந்தைங்க கண்டிப்பா அழகா கண்டுபிடிச்சு வரைஞ்சிருவேன். ரொம்ப உனக்கு முடியலன்னா கூட இது வந்து உனக்கு புரிஞ்சுது, ஏ சேர்ப்பு பி the whole dash வந்து புரிஞ்சுது. அதனால அதே தான் உனக்கு ஏ டேஷ் விட்டு பி டேஷுக்கும் அதே இதுதான். ரெண்டுக்கும் பொதுவா எந்த பகுதி இருக்குது? வெளியில உள்ள பகுதி. ஏ சேர்ப்பு பியை தவிர
மற்ற அனைத்தும்.
ஈஸியா இருக்கா? இப்ப நீ ப்ரூஃப் எழுதணும், அந்த வரியை எழுதி என்னன்னு L H S is equal to R H S. எனவே எனவே ஏ சேர்ப்பு B the
whole dash equal to A dash வெட்டு B dash.
இப்படி எழுதணும். இன்னொன்று எங்க பிள்ளைங்க இப்படி நடத்தும் போது ஒரு ஐடியா கொடுத்துச்சு. என்ன கொடுத்துச்சு? இது வந்து என்னது மிஸ், இந்த ஷேப் வந்து கல்லக்கா மாதிரி இருக்குது மிஸ் அப்படின்னு சொல்லிச்சு. கல்லக்கா மாதிரி இருக்குதா இல்லையா? அப்ப கல்லக்காயை தவிர அப்படின்னு ஒரு ஞாபகத்துக்காக வச்சுக்கிறாங்க.
தவிர மற்ற அனைத்தும்
ஈஸியா இருக்குதாடா கண்ணு? இப்ப நம்ம இதே வெண்படம், இப்ப இந்த வெண்படத்துல இது பண்ணோம். இப்ப உறுப்புகள் கொடுக்கும் பொழுது எப்படி அதை வெண்படத்துல குறிக்கணும், இல்லை கணக்கா செய்யணுன்றதை பார்க்கணும்.